வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் சைமன் ராஜ் பேசுகிறேன். வீடு வீட்டுமனை சந்தை. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மாவட்டம் அரியாவூருக்கும் ஒத்தக்கடைக்கும் இடையில உள்ள ஒரு சைட்டில் இன்றைக்கி பூமி பூஜை நடந்துட்டு இருக்குது.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم.
அதோட மகிழான தகவலத்தை தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு புது சைட்டு, நல்ல ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 40க்கு 30ங்கிற இடத்துல நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே போல் இந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட்டு அப்படின்னு நாங்கள் எதுவுமே நினைக்கிறது கிடையாது. எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் கட்டித்தர தயாராக இருக்கிறோம். எப்போ வேணாலும் எங்கள் சேவையை தொடர்ந்து செய்ய நாங்கள் காத்துட்ருக்கிறோம். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். இந்த வீடு வீட்டுமனை சந்தை உங்களுக்காக எப்போதும் காத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.